இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி பத்தொம்போதாவது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான யோகியை பற்றி பார்க்க போகிறோம். தன்னலமின்மை என்பது ஒரு ஆன்மீகவாதியின் ரொம்ப முக்கியமான அறிகுறிகள் ஒன்று தான். தன்னை ஒரு ஆன்மீகவாதியாக காட்டிக்கொள்கிற ஒருவரிடம் இந்த பண்பு இல்லாமல் போகுமா இருந்ததுன்னா அவன் உண்மையிலே ஒரு ஆன்மீகவாதி இல்லை. நீம் கரோலி பாபா என்ற பிரபலமான மகான் ஒருவர் இருந்தாங்க. நான் சின்னவனாக இருந்த சமயத்தில் அவருக்கு எனக்கு இடையே ஒரு நட்பு உருவானது. இமயமலை பகுதியில் அமைந்துள்ள நைனிடால் என்ற ஊரில் அவர் வாழ்ந்து வந்தார். அங்கே பாதியும் இங்கு பாதியுமாக வாழ்ந்தவர். யாராவது அவரிடம் வந்தால் உடனே, ஆமாம், நான் உன்னை பார்த்திருக்கிறேன், நீ என்னை பார்த்திருக்கிறையா, ஜா ஜான்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க, போயிடு போயிடுன்னு அதற்கு பொருள். அது அவருடைய பழக்கம். ஒரு முறை நானும் அவரும் ஒரே இடத்துல அமர்ந்து பேசி கொண்டிருந்த போது பெரும் பணக்காரரில் ஒருவரை அவரை பார்க்க வந்தாங்க. அந்த நபரின் கையில் எக்கச்சக்கமான பணமும் இருந்தது. அதை பாபாவிடம் காட்டி, குருவே, இதை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. பாபா அந்த பண நோட்டுகளை தரை முழுவதும் பரப்பி அவற்றின் மீது அமர்ந்தாங்க. இது பஞ்சு மெத்தை போல மென்மையாக இல்லை, நெருப்பு மூட்டுவதற்கான இடமும் இங்கு இல்லை. இருந்திருந்த வெப்பத்திற்காக இதை நான் எரித்திருப்பேன். எனக்கு இதால் எந்த பயனும் இல்லை. இதை வச்சுட்டு நான் என்ன செய்வதுன்னு பாபா கேட்டாங்க. அதற்கு அந்த பணக்காரர், குருவே, இது பணம் என்று சொன்னாங்க. பாபா அந்த பணம் முழுவதையும் அவரிடம் கொடுத்துட்டு சிறிதளவு பழங்களை கொண்டு வரும்படி அவரிடம் திரும்பவும் சொன்னாங்க. அந்த பணக்காரரை பார்த்து நீம் கரோலி பாபா வந்து, குரு, இங்க சந்தை எதுவுமே இல்லையேன்னு அந்த பணக்காரர் சொன்ன போது, அப்படின்னா இது பணம்னு நீ எப்படி சொல்ற? இதை கொண்டு பழங்களை வாங்க முடியலைன்னா என்னை பொறுத்தவரை இது பணமே இல்லைன்னு பாபா சொன்னாங்க. அதன் பிறகு பாபா அவரிடம், என்னிடமிருந்து நீ என்ன எதிர்பார்க்கறன்னு கேட்டாங்க. எனக்கு தீவிர தலைவலி இருக்குதுன்னு அந்த நபர் பதிலளிச்சாங்க. அது நீயாக உருவாக்கி கொண்டதுதான், நான் உனக்கு என்ன செய்யணும்னு நீ விரும்புறன்னு பாபா திரும்பவும் கேட்டாங்க. குருவே, நான் உங்களிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறேன்னு அந்த நபர் வாதிட்டாங்க. பாபா மனம் இறங்கினாங்க. சரி, இனிமே உனக்கு தலைவலியே இல்லை. ஆனால் இந்த கணத்திலிருந்து நீ மற்றவர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருப்ப. நீ ஒரு மிகப்பெரிய பணக்காரராகி உன்னோட ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஒரு தலைவலியாக ஆறப்போறேன்னு அவர் சொன்னார். பாபா சொன்னபடியே அந்த நபர் இன்றும் கூட தன் சமூகத்திற்கு ஒரு பெரிய தலைவலியாக தான் இருந்து வர்றாரு. இந்த உலகத்துல வசதியாக வாழ்வதற்கு ஓரளவு பணம் தேவைப்படுவது என்பது உண்மைதான்.
ஆனால் தேவைக்கு அதிகமாக பணம் ஒருவரிடம் இருந்ததுன்னா அது துயரத்திற்கான ஒரு மூல காரணமாக அமையும் என்பதுதான் உண்மை. பணத்தை குவிப்பது பாவம். ஏன்னா மற்றவர்களுக்கு பணம் கிடைக்காதபடி நம்ம செய்கிறோம். இதன் மூலமாக சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வை நாம் உருவாக்குறோம். நீம் கரோலி பாபாவுக்கு ராமபிரானை ரொம்பவும் பிடிக்கும். யாருக்கு புரியாத ஒரு மந்திரத்தை அவர் எப்போதும் முணுமுணுத்து கொண்டே இருப்பார். இந்த சாதுவை வட இந்தியாவில் பலவும் மிகவும் நேசிச்சாங்க. மக்கள் அவருக்கு ஓய்வே கொடுக்கல. ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கும், ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்திற்கும் அவர்கள் அவரோடு பயணம் செய்தாங்க. அவருடைய வழிகள் யாருக்கும் புரியாத புதிராக இருந்தது. நீம் கரோலி பாபாவுடன் எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிகரமான அனுபவங்களும் வேடிக்கையான அனுபவங்களும் உங்களை பொறுத்தவரை நம்புவதற்கு அரியதாகவே இருக்கும். ஆனால் நம்ம என்ன பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதை அவரை சந்தித்துள்ள ஒரு சில அமெரிக்கர்களுக்கு புரியும். யாராவது தன்னை பார்க்க வந்தாங்கன்னா பாபா அவரிடம், நீ இன்னாருடன் இந்த குறிப்பிட்ட மரத்தின் கீழ் எனக்கு எதிராக பேசி கொண்டிருந்தேன்னு சொல்லுவாங்க. துல்லியமாக எந்த தேதியில எந்த நேரத்தில் அந்த நபர் அப்படி பேசினார் என்பதையும் அவர் சொல்லுவார். அதன் பிறகுதான் நீ இப்போது என்னை பார்த்துட்டல்ல இல்லையா, போ போன்னு அவர் சொல்லுவார். அதன் ஒரு போர்வையால் அவர் தன்னை மூடியும் கொள்வார். ஒரு நாள் மருந்தாளனர் ஒருவர் ஏதோ ஒரு பொடியை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு எடுத்துட்டு செய் சென்று கொண்டிருந்தார். அப்ப பாபாவை வழிபட்டாங்க. அதனால தன் பயணத்தின் நடுவே பாபாவை அவரை பார்க்க வந்தார். அப்ப நானும் அங்கதான் இருந்தேன். பாபா அவரிடம், எனக்கு ப பசிக்குது, நீ என்ன எடுத்து போயிருக்கன்னு கேட்டாங்க. அது ஆர்ஜனிக் ஆர்சனிக் என்ற ரசாயனம். கொஞ்சம் பொறுங்க, நான் உங்களுக்கு ஏதாவது உணவு கொண்டு வர்றேன்னு அந்த நபர் சொன்னாங்க. ஆனால் பாபா அந்த பொடியை அவர் கொஞ்சம் சாப்பிட்ட பிறகு அந்த ஆர்கானிக் விஷத்தால் பாபா இறந்துருவாருன்னு அந்த மருந்தாளர் சொன்னாங்க. பயந்தாங்க. ஆனால் மறுநாள் பாபா மிகவும் இயல்பாகவே இருந்தார். புரு இந்த புற விவகாரங்களை பற்றி பாபா கவலைப்படலை. அதாவது உள்புறம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு யாராவது அவரிடம் கேட்டாங்கன்னா இல்லை, இல்லைன்னா ஆமாம்னு அவங்க பதிலளிப்பாங்க. ஆனால் அந்த பதிலுக்கு எந்த அர்த்தமும் இருக்காது. உங்கள் மனசு வேறு எங்கேயாவது இருந்ததுன்னா அன்றைய தினம் நீங்கள் பல முறையை சாப்பிட்டு இருந்தாலும் நீங்கள் பசியோடு தான் இருப்பீங்க. பாபாவின் விஷயத்தில் நான் இதை கவனித்தேன். சாப்பிட்டு முடிஞ்சு அஞ்சு நிமிடங்களுக்கு பிறகு எனக்கு பசிக்குதுன்னு அவர் சொல்லுவார். ஏன்னா தான் ஏற்கனவே சாப்பிட்டு விட்டோம் என்பது அவருக்கு தெரியாது. நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்டீங்கன்னு நான் சொன்னால் பதிலுக்கு சரி அப்படின்னா எனக்கு பசிக்கலைன்னு சொல்லுவாங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு நான் சொன்ன சொல் சொல்லலைன்னா அவர் நிறுத்த மாட்டார். ஒரு நாள் அவரால் எத்தனை முறை சாப்பிட முடியும் என்று பார்க்கலாம்னு நான் நினச்சேன். அன்னைக்கு பல்வேறு வீடுகளில் நாற்பது முறை அவர் உணவு சாப்பிட்டார். அன்று முழுவதும் அவர் சாப்பிட்டு கொண்டே தான் இருந்தார். நாங்கள் அவருடைய சக்திகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினோம். எங்கள் விருப்பம் என்ன என்பது அவருக்கு தெரியும். அதனால் யாராவது அவருக்கு உணவு கொண்டு வந்த போது அதை சாப்பிட்டார். நீங்கள் சாப்பிட்டீர் சாப்பிடுவீர்களா என்று அவர்கள் கேட்டாங்கன்னா சரின்னு அவர் சொல்லுவார். பிறகு அன்று முழுவதுமே அவர் சாப்பிட்டு கொண்டே தான் இருந்தார். இறுதியில் நீங்கள் போதுமான அளவு சாப்பிட்டு விட்டீர்கள் என்று நான் சொன்ன போது அப்படியான்னு அவர் சொல்லிட்டு ஆமாம்னு நான் சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையில ஒருவர் ஒரு குழந்தையாக மாறிவிடுவாங்க. அன்றாட விஷயங்களை பற்றிய முழுமையான பிர பிரகஞ்சை அவருக்கு இருப்பதில்லை. ஆனால் உண்மையை பற்றி பிரபஞ்சம் எப்போதும் அவருக்கு இருக்கும்.